விளங்கக்கூடிய ராகவேந்திர சுவாமிகள் தானே ஜீவசமாதி ஆவதற்குண்டான இடத்தை தீர்மானம் செய்து, சமாதி வேறு ஜீவசமாதி வேறு. ஜீவசமாதி என்றால் உயிரோடு அமர்ந்து தன்மூச்சை தானே நிறுத்தி அப்படியே அதிஷ்டானத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு எதிர்காலத்தில் பேசும் தெய்வமாக அருள் புரியக்கூடிய பேரினை அடைதல், அதுதான் ஜீவசமாதி அப்படின்னு சொல்றோம். அந்த ஜீவசமாதிக்கு தன்னை தயார்படுத்தி கொண்டு அவர் ஜெபத்தில் அமர்ந்து தன்னுடைய பக்தர்களை எல்லாம் கூப்பிட்டு கடைசியாக அவர் சொல்லுகின்றார், இந்த ஜெபமாலை உருள்றது நின்ன பிறகு என்னுடைய சமாதிக்கு உண்டான வேலையெல்லாம் செய்யுங்க அப்படின்னு உட்காருகிற போது அப்படியே சிஷ்யர்கள் எல்லாம் கண்ணீர் சிந்துறாங்க. அந்த நேரத்துல எம்பெருமான் திருவடியை மறக்காம நாம இருக்கணுங்கிறதை ஞாபகப்படுத்திட்டு சில உபதேசங்களை ராகவேந்திர சுவாமிகள் நமக்கு அருளி செய்கின்றார். அதுல முக்கியமான இந்த 4 விஷயத்தை நம்முடைய வாழ்நாள்ல மறக்கவே கூடாது. அதைத்தான் இந்த குரு பூர்ணிமா நாள்ல நாம தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இந்த பதிவு உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். அப்படி என்னங்க 4 விஷயம் நமக்கு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, தன்னுடைய முதல் உபதேசமாக நமக்கு சொல்றார், சரியான வாழ்க்கை முறையின்றி சரியான சிந்தனை என்பது நமக்கு வராது அப்படிங்கிற. அப்ப முதல்ல வாழ்க்கை முறையை நாம் சரிப்படுத்தினால்தான் நல்ல எண்ணங்கள் நம்முடைய மனதிலே தோன்றும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். ரெண்டாவதாக, தகுதியான நேரத்தில் தகுதியானவர்களுக்கு செய்யும் உதவி கடவுளுக்கு செய்யக்கூடிய பூஜைக்கு சமம் அப்படின்னு சொல்றார். மூன்றாவதாக, சாஸ்திர விதிகளை பின்பற்றாது தங்களை தாங்களே கடவுள் என்று போற்றிக் கொண்டு தங்களை தாங்களே எல்லோரும் வணங்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு ஜால வித்தைகளை எல்லாம் செய்யக்கூடிய மாயத்தையும் சித்து வேலைகளையும் மட்டும் காட்டுபவர்களை நம்பி வணங்கக்கூடாது. இதுல ரொம்ப அழகா ராயர் ஒரு விஷயத்த சொல்றாரு. நானும் சரி என்னுடைய குருவும் சரி நிறைய மாய வித்தைகள்லாம் செய்திருக்கிறோம். மாண்டவரையே திருப்பி எழுப்பி கொடுத்துருக்கிறார். கடுமையான நோய் உள்ளவர்களை எல்லாம் அந்த நோயிலிருந்து விடுதலையாக்கி இருக்கிறார். இறைச்சிய அப்படியே உணவு பண்டமாக மாற்றி இருக்கிறார். இதெல்லாம் ராகவேந்திரரே செய்த அதிசயங்கள் தான். அதை இங்கே அவர் ரொம்ப குறிப்பிட்டு சொல்கிறார், நானும் என்னுடைய குருவும் நிறைய அதிசயங்களை செய்திருக்கிறோம். யாருக்காக? அவை அனைத்தும் ஒரு கட்டுப்பாட்டிற்கு கீழே செய்யப்பட்ட அதிசயங்கள். எங்களை நம்பி வந்த பக்தர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக செய்யப்பட்டவையே தவிர எங்களை பெருமைப்படுத்துவதற்காக செய்து கொண்டது அல்ல. அப்படிப்பட்டவர்களை வணங்காதீர்கள் அப்படின்னு தெளிவா நமக்கு சொல்றார். அப்படி சொன்னதோட மட்டும் நிறுத்தலைங்க, இந்த வரியையும் ரொம்ப அழகா சொல்றார். நல்ல ஞானத்தை மிஞ்சிய அதிசயம் என்பது உலகில் எதுவும் கிடையாது அப்படின்னு அதை முடிச்சுட்டார். அடுத்து நாலாவதா ஒரு விஷயம் சொல்றார், கடவுள் மீது அதீத நம்பிக்கை வையுங்கள், ஆனால் குருட்டு நம்பிக்கை வைக்காதீர்கள். அதீத நம்பிக்கை என்பது வேறு, குருட்டு நம்பிக்கை என்பது வேறு. குருட்டு நம்பிக்கை ஒரு நாளும் வைக்காதீர்கள். குருவின் வழியை பின்பற்றுங்கள். மாதா பிதா குருன்னு சொல்றோம்ல, மூவரையும் சரியாக மதித்தால் தெய்வத்தின் அருளை நாம் பரிபூரணமாக பெற முடியும் என்பதை தன்னுடைய நிறைவு உபதேசமாக நமக்கு குருராயர் அருளி செய்திருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த